Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரி இருக்கிற ஏரியாவை கண்டுபிடிச்சதும் தாத்தா கிட்ட போய் சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு உன் திங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நேராக காவேரியோட வீட்டுக்கே போ, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தது என்ன பண்ணலான்னு ஒரு முடிவுக்கு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் நல்ல ஐடியா தான் தாத்தா அப்படின்னும், நான் வர்ற வரைக்கும் வெண்ணிலாவுக்கு என்ன வேணுன்றதை பார்த்து பண்ணிக்கோங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாரதா பயங்கர கோவப்படுறாங்க விஜயை பார்த்த உடனே. ஆனால் விஜய் இதை விட அதிகமாக எதிர்பார்த்தாரு. அடிக்க அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, வெளியே துரத்துவாங்க, இங்கே எதுக்கு வந்தேன்னு கத்துவாங்க அப்படின்லாம். அங்கெல்லாம் எதுவுமே யாரும் பேசுறதில்ல, முறைக்கிறதோட சாரதா நிறுத்திடுறாங்க. குமரன் வந்து உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அப்படின்றாங்க சாரதா. ஒரு நிமிஷம் அத்தை, நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா அது சரியாக இருக்கும்னு நம்புறீங்க தானே, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒரு பத்து நிமிஷம் என்ன பேச விடுங்க அப்படின்ட்டு விஜயை கூட்டிகிட்டு போய் அவங்க சேரில் உட்கார வைக்கிறாங்க. காவேரி விஜய் பக்கத்தில் உட்காருன்னு சொல்லவும் காவேரி சாரதாவை ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்க தலையாட்டினதுக்கப்புறம் போய் உட்காடுறாங்க. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் தாலி கட்டின பொண்டாட்டி தான், அவள் வேணும்னு வந்திருக்கீங்க, ஆனால் அவள் உங்கள் பக்கத்தில் உட்கார்றதுக்கு கூட யோசிக்கிறா. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையையும் வாழ்க்கையும் அவளுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு இப்போவாச்சும் உங்களுக்கு புரியுதா? இப்போ என் கூட எழுந்து வாங்க அப்படின்னு வெளியே கூட்டிகிட்டு போய் தனியாக பேசுகிறாரு குமரன். அத்தையோட கோவம் சாதாரண கோவம் கிடையாது. நீங்கள் வந்து காவேரியா எந்த அளவுக்கு விரும்புகிறீங்க அப்படிங்கிறத என் அத்தைக்கு புரிய வைங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே விஜய் கூட தான் காவேரி இருக்கணும், அதுதான் அவளுக்கும் சந்தோஷம் நமக்கும் சந்தோஷம்னு நாங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்களை எந்த விதத்துலையும் தொந்தரவு மட்டும் பண்ணிடாதீங்க, நாங்கள் ரொம்ப நொந்து போயிருக்கோம் அப்படின்னு டீசெண்டாக பேசுகிறாரு. விஜய் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறான்னு வெயிட்.